இது வரைக்கும் நம்ம பேஜில் பார்க்காத ஒரு புது ப்ராடக்ட் தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Ranjana's plate decor and return gifts. இப்போ இது கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக ஒரு சில கஸ்டமர்ஸ் இந்த மாதிரி இருக்கா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காக எடுத்துகிட்டு வந்தது தான் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன ஃபங்க்ஷனோ அந்த தீம்க்கு ஏற்ற மாதிரி அழகாக வீட்டிலேயே ஹோம்மேடாக பண்ணுற சோப்ஸு கேண்டில்ஸ் தாங்க. ஸோ என் கையில் இருக்கிற மாதிரி நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்னொன்றும் என்னங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹல்தி செரிமனி, அதுக்கப்புறமா பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், பேபி ஷவர், அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம கெஸ்ட்டுக்கு வரவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோப்ஸும் இருக்குது, கேண்டில்ஸும் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோப்பு வித் கேண்டில் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேபி ஷவருக்கு கொடுக்குற மாதிரி பேக் சைடில் ஒரு ஸ்டிக்கர் வேற கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு thank you கார்டும் இருக்கு. இந்த பேபி ட்ரெஸ் மாதிரி இருக்கிறது வந்து சோப்பு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஷவர் தீம்ல இருக்க கேண்டில்ஸ். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன், பேபி ஃபீட்டும் ஒரு ஃபீடிங் பாட்டிலும் கேண்டில்ல வந்து அழகா குட்டியாக கொடுத்துருக்காங்க. இதுவும் சேம் தாங்க, பேபி ஷவர் தீம். இதுல வந்து பேபி ஃபூட்டும் பேபி ட்ரெஸ்ஸும் இருக்கிற மாதிரி ரெண்டுமே வந்து சோப்பு. க்ளோஸ் அப்லையும் உங்களுக்கு காட்டிடுறேன். இதுவும் பேபி ஷவர் தீம்ல இருக்கிற ஒரு கியூட் கேண்டில். கேண்டில்ல வந்து பாத்தீங்கன்னா பேபி ஃபீட்டும் இன்னொன்று வந்து அந்த பிறை ஷேப்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பேபி ஷவருக்கு நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ ஃபைனலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பேபி ஃபுட்டில் பிங்க் கலர் அண்ட் ப்ளூ கலர்ல இருக்கிற சோப்பு. ஸோ இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸு. இந்த ரெண்டு டைப் ஆஃப் கேண்டில்ஸும் பார்த்தீங்கன்னா ஹல்திக்கும் நீங்கள் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஃப்ளவரோட வந்திருக்கு கேண்டிலு. இது ஜஸ்ட் லில்லி டைப்ல இருக்கிற ஒரு ஃப்ளவர் கேண்டில் தாங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இந்த மாதிரி உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கும் டிஃப்ரெண்டா கேண்டில்ஸோ இல்ல சோப்ஸோ நீங்க கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா thank you கார்டோட அழகா சூப்பரா நீங்க சொல்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். உங்க வீட்டு ஃபங்க்ஷனை யூனிக்காவும் கிராண்டாவும் மாத்துறதுக்கு நம்ம கிட்ட யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் நிறைய இருக்குங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.